வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் 78வது இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், இந்த தருணத்தில் நாம் ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேச நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது ஒரு நாட்டினுடைய சுதந்திரத்தில் மிக அடிப்படையாக விளங்குவது கருத்து சுதந்திரம், வெளிப்பாட்டு சுதந்திரம். இன்று அதன் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தொடுக்கப்படக்கூடிய சூழல் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் போன்றவை கடும் நெருக்கடிகளுக்கும் பல்வேறு விதமான கண்காணிப்புகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஒன்றிய அரசினால் ஆட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஓரளவுக்கு சுதந்திரமாக இருந்தவை டிஜிட்டல் மீடியா என்று சொல்லக்கூடிய யூடியூப்ஸ், அதே போல் Facebook மற்றும் பல சமூக வலைத்தளங்கள் ஓரளவிற்கு சுதந்திரமான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இயல்பை கொண்டிருந்தன. உலகத்தில் பல நாடுகளில் இந்த சமூக வலைத்தளங்கள் மாபெரும் சமூக மாற்றங்களுக்கும் புரட்சிகளுக்கும் கூட வித்திட்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். சமீபத்தில் பங்களாதேஷில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்திலும் கூட இளைஞர்களிடையே சமூக வலைத்தளங்கள் பெரும் பங்கு ஆற்றியதை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் இப்பொழுது இந்த சமூக வலைத்தளங்களின் மீதான சுதந்திரத்தில் ஒன்றிய அரசு கடும் தாக்குதலை தொடுத்திருக்கிறது. அவர்கள் இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய தகவல் ஒளிபரப்பு திருத்த மசோதா என்பது ஒரு மிகப்பெரிய அபாயத்தை கருத்து சுதந்திரத்திற்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இதிலே அவர்கள் என்ன புதிய விதிமுறைகளை சேர்த்திருக்கிறார்கள் என்றால், டிஜிட்டல் ப்ராட்காஸ்டர் என்று சொல்லக்கூடிய சமூக வலைத்தளங்களில் செயல்படக்கூடியவர்களை அவர்கள் இப்போது கண்காணிப்பிற்கும், அதாவது சர்விலன்ஸ், கண்காணிப்பிற்கும் அக்கௌண்டபிலிட்டி, அவர்களை சட்டத்தின் முன் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கும் ஆட்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது இப்பொழுது இனிமேல் நாம் சமூக வலைத்தளங்களில் சட்டம் நிறைவேற்றினால் நாம் சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூப் சேனல்களும் சட்டப்படி பதிவு செய்யப்பட வேண்டும். மேலும் தொலைக்காட்சிகள் மற்றும் பல்வேறு விதமான இந்த சமூக வலைத்தள ஊடகங்கள் இவை செல்ஃப் சென்சார்ஷிப், சுய பரிசீலனை அமைப்புகளை உருவாக்க வேண்டும். அவை ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும். அந்த அடிப்படையில் எந்த ஒரு கண்டென்ட், எந்த ஒரு உள்ளடக்கத்தையும் அது சமூக விரோதத்தன்மை கொண்டது என்றோ, தேசத்தை பாதுகாப்பதற்கு ஆபத்தானது என்றோ, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறது என்றோ, மனங்களை புண்படுத்துகிறது என்றோ, பண்பாட்டிற்கு விரோதமானது என்றோ சொல்லி அவர்களால் தடுக்க முடியும், தடை செய்ய முடியும். அதற்காகத்தான் ஒட்டுமொத்தமாக சமூக வலைத்தளங்களின் மீதான இந்த அதிகாரத்தை கைப்பற்றி கொள்வதற்காக அவர்கள் இந்த ஒரு பெரும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படி அதை எடுத்துக்கொண்டால் அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்பது மிக மோசமாக இருக்கும். ஒன்று, ஏற்கனவே பொது ஊடகங்களினுடைய குரல் வலைகள் நெரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மாற்று கருத்துக்கள் என்பது ஓரளவிற்கேனும் சமூக வலைத்தளங்களின் மூலமாகத்தான் மக்களுடைய பார்வைக்கு வருகிறது. இப்பொழுது அதையும் இந்த புதிய மசோதாவின் மூலமாக ஒடுக்குவதற்கு அவர்கள் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதோடு வல்லுநர்கள் இன்னொரு விஷயத்தையும் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது கருத்து சுதந்திரம் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல, மாறாக இதற்குள் வேறொரு விஷயமும் இருக்கிறது. இந்த டிஜிட்டலைசேஷன், அதாவது டிஜிட்டல் மயமாக்கல், அதனுடைய வளர்ச்சி என்பது சுதந்திரத்தோடு தொடர்புடையது. அவை சுதந்திரமாக செயல்பட்டால்தான் அவை வளர்ச்சி அடைய முடியும். அதில் பங்கேற்பவர்கள் மிக தீவிரமாக செயல்படுவார்கள். ஆனால் அவர்களை தொடர்ந்து நீங்கள் சர்விலன்ஸ், கண்காணிப்பிற்கும் சென்சார்ஷிப்பிற்கும் தணிக்கைக்கும் நீங்கள் உட்படுத்தினால் நிச்சயமாக இந்த டிஜிட்டலைசேஷனுடைய வளர்ச்சி தடைபடும். இது பொருளாதாரத்திற்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் ஒன்றிய அரசிற்கு என்ன கவலை இருக்கிறது? அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் பரவாமல் தடுக்க வேண்டும். அது நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதித்தாலும் சரி, அல்லது கருத்து சுதந்திரம் சார்ந்த அடிப்படை ஜனநாயக உரிமைகளை பறித்தாலும் சரி, அதை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர்கள் தங்கள் அதிகாரத்தை நீட்டித்து வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதைத்தான் இந்த புதிய தகவல் ஒலிபரப்பு மசோதா நமக்கு காட்டுகிறது. நாம் அனைவரும் மிக கடுமையாக எதிர்த்து போராட வேண்டிய ஒரு மசோதா இது. மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.